ஹலோ, வணக்கம். முதல் முறையாக உங்களிடம் நான் பேசுகிறேன். என்ன பேசுறதுன்னு தெரியல. யாரையும் குறை சொல்லாமல் தான் பேசணும். ஆனால் யாரையும் குறை சொல்லாமல் பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா குறை என்ற மனுஷனுக்கு ஒரு நிரந்தரமாக ஆகி போச்சு. காரணம், எதை தொட்டாலும் எந்த தொழிலில் போனாலும் குறையை கண்டுபிடிக்கிறதே ஒரு மனித நேயத்தின் ஒரு அடிப்படை. அது என்ன என்னது தெரியல. காரணம், இந்த சோசியல் மீடியா, இந்த யூடியூப்பு, இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய நான் பார்க்க பார்க்க எவனை பார்த்தாலும் குறை, எதுக்கு எடுத்தாலும் குறை, குறை தான், குறை குறை குறை. அது என்னத்துக்குன்னே தெரியல. ஒருத்தன் நல்லா இருந்தால் குறை, ஒருத்தன் கெட்டவனாக மாறினாலும் குறை, ஒருத்தன் அசிங்கப்பட்டாலும் குறை, எல்லாத்துலேயுமே குறை குறைன்னும் போது அந்த குறையை எப்படி தீர்த்து தீர்க்கிறது? நான் முதல் முறையாக பேசுகிறேன், கொஞ்சம் தட்டு தடுமாறி தான் வரும், வேறு வழி இல்லை, கொஞ்சம் ஏற்றுக்குங்க. காரணம், எதுக்காக இப்போ நான் இந்த இதுவில் வந்தேன்னா, முதல் முறையாக ஒரு ரஜினி ஐயாக்காக நான் வந்தேன் முதல் முறையாக. ஏன்னா நான் அவருடைய தீவிரமான ஃபேனுன்றதோடைய அவர் தீவிரமான எனக்கு குரு, ஆன்மீக குரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு வரலாம், அசிங்கப்பட்டு வந்தது பெரிய விஷயம். அதில் வந்து ரஜினி ஐயாவும் சொல்லலாம், விஜய் ஐயாவும் சொல்லலாம். எதப்படா விஜய் சொல்கிற அப்படின்றதெல்லாம் கேட்காதீங்க. காரணம் என்ன, அதுக்கு நான் சொல்கிறேன். ரஜினி ஐயா பொறுத்த வரையும் இந்த வயசுல நடிக்கிறதுன்றது பெரிய விஷயம். அதை போய் நீ பார்த்துட்டு வந்து குறை சொல்கிற பாரு, உன்னை என்ன பண்ணலாம்? யாராக இருந்தாலும் சரி, அது எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அவர் வந்து நடிச்ச சம்பாதிச்சு வச்ச பணமே அவருக்கு போதும். அழகாக போய் இமயமலையில் போய் உக்காந்துடலாம். சரி, இங்கே கடமையை முடிச்சாச்சு, அங்கே போய் நம்ம உக்காந்துடலாம்னு போயிடலாம். ஏன் போகல அந்த மனுஷன்? காரணம் என்ன? ஏதாவது ஒன்று மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கோசம் இந்த இந்த இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி இந் பிறவியில் பிறவி நிறைய இருந்தாலும் இப்பிறவியில் நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை அனுபவிச்சுட்டு போனன்றதுக்கு தான் அந்த மனுஷன் இருக்கிறாரே தவிர அவரை குறை சொல்ல யாருக்குமே தகுதி கிடையாதுன்ற இங்கே வாழற மனுஷனுக்கு தகுதி இல்லை, முதல் விஷயம். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஒரு சோசியல் மீடியாவில் இது வந்து புரளி பேசிகிட்டு இருக்காங்க அவரை பற்றி. அதுக்காக அதே மாதிரி விஜயா பற்றியும் குறை சொல்லாதீங்க. காரணம் என்னன்னா, ஒரு மூஞ்சி முதல் முதல்ல ஒரு திரையில வருது, இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் நடிக்க முடியுமா, இதெல்லாம் வந்து தேருமா, ஒரு டேரக்டரோட பையன்னா எப்படி வேணா வந்துடலாமான்ற ஒரு இது போய் அந்த தாக்கத்தை வந்து உடச்சி அதை வந்து ஒரு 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 இது ஒரு வெற்றியாக்கி இந்த அளவுக்கு வந்து நின்று, சரி திரைத்தொழில நம்ம சம்பாதிச்சிட்டோம், இனி நம்ம இது இதில் இருந்து என்ன பண்ண போகிறோம், இனி இந்த சம்ப இந்த சம்பாதிச்சு வச்ச பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், மக்களுக்கு ஏதாவது செய்யுன்ற ஒரு மனுஷனை ஒரு ரசிகராக இருந்து பேசாதீங்க. ஒரு மனுஷனாக இருந்தால் பார்த்தீங்கன்னா அவருடைய செயல் தெரியும். அது ஒன்று. இது வந்து விஜய் ஐயாவை பற்றி. இப்போ ரஜினி ஐயா பற்றி சொல்கிறேன் பாரு. ஒரு ஆன்மீக குரு, அதாவது வந்து ஆன்மீகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்ச இப்போ இருக்கிற எந்த தொழிலாக இருக்கட்டும் எந்த தொழிலாக இருக்கட்டும் முழுசாக தெரிஞ்சவர் ரஜினி சார் மட்டும்தான். அதாவது சாருன்னு சொல்கிறத நான் விட்டுறேன், ஐயா தான். காரணம் என்ன, அவர் குரு. ரெண்டாவது, எத்தனை படம் வேணா இருக்கட்டும், ரஜினி ஐயா அது வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு படமும் எதனா ஒன்று இருக்கட்டும். ஆனால் இத்தனை படத்தில் ரெண்டே படம் தான் எனக்கு வந்து ஃபேவரட். அது என்ன படம்னா ராகவேந்திராவும் பாபாவும் மட்டும்தான். காரணம் என்னன்னா ரெண்டு பேரும் ரெண்டுமே ஆன்மீக படம். ராகவேந்திரா பற்றி நிறைய பேருக்கு தெரியலாம், ஆனால் பாபாவை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கு வந்து கொண்டு வந்தார். அது சக்ஸஸோ ஃபெயிலியரோ அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் அது சக்ஸஸ். எப்படி மனுஷன்னா ஆன்மீகத்தில் சக்ஸஸ் அது. இதுதான் என்னுடைய கருத்து. ரெண்டாவது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வயசில் இப்போ இருக்கிற மனுஷனுங்க, இப்போ இருக்கிற வந்து இளைஞர்கள் வந்து ஐம்பது வயசு தாண்டுறாங்களா முதல்ல பாருங்கள். இது வந்து உண்மையாக எந்த கருத்துமே கிடையாது. ஐம்பது வயசு தாண்டுறாங்களான்னு பாருங்கள். ஐம்பது வயசு தாண்டி எழுபத்தஞ்சு வயசுல நடனம் ஆடி அதையும் வந்து ஒரு ஹிட் அடித்து சூப்பர் ஸ்டார்ன்ற படத்தில் இன்னி வரையும் இருக்கிறாருன்னா அது கடவுள் தந்த பரிசே தவிர மக்கள் தந்த பரிசு இல்லை. மக்களால் எதுவும் செய்ய நடக்காது. கடவுள் அருள் இல்லாமல் மக்களால் எதுவும் நடக்காது. மக்கள் ஒரு வைப்போக்கன் பொழுதுபோக்கே தவிர கடவுள் அருள் இல்லைன்னா நடக்காது. அது ரஜினி ஐயாவுக்கு முழுசாக இருக்குது. இதை புரிஞ்சிக்கங்க. இது முதல் முதல்ல நான் வந்து வெளியேற பதிவு. ரெண்டாவது, அதேமாதிரி விஜய் ஐயாவும் தாக்கி பேசாதீங்க. காரணம் என்னன்னா, அவர் வந்து ஏதோ ஒரு பணம் சம்பாதிச்சு வீட்டில் பார்த்துன்னு தூங்காம, சரி போதும் நம்ம சம்பாதிச்சது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி ஏதோ எதனா இருக்கட்டும் போகணும், நம்ம போ தூங்காமல் ஏதாவது ஒன்று பண்ணணும், மக்களுக்கு செய்யணுன்றது வர்றது வந்து ரொம்ப, அதாவது வந்து இந்த காலத்தில் கம்மி. தான் குடும்பம், தான் மனைவி, தான் மக்கள் அப்படி வாழ்ந்த ஒரு இருக்கிற இந்த மத்தியில் இப்போ இருக்கிற இந்த விஷயத்தில் இவங்க ரெண்டு பேருமே எனக்கு வந்து ஒரு ஆன்மீக ஒரு தலைவர்கள் தான். ஆனால் விஜயை சொல்கிற ஆன்மீகதன், விஜயும் ஆன்மீகம். சில ஆன்மீகம் வெளிப்படும், சில ஆன்மீகம் வெளிப்படாது. இதுதான் உண்மை. புரியுதுங்களா? மொத்தம் விரிவாக்கமாக சொன்னால் எண்ணெயும் கை கை தான் ஊற்றிங்க. இப்போ இந்த இதில் கை கை ஊற்றிட்டு இருப்பீங்க தெரியும். என்னடா இவன் பைத்தியக்கார மாதிரி இருக்கிறான், பைத்தியக்கார மாதிரி தாடியை விட்டுன்னு முடிய விட்டுன்னு பேசியிருந்தா எது ஒன்றா கேட்குறது அப்படி கிடையாது. கேட்கறது உங்கள் விருப்பமாக இருந்தால் கேளுங்க, சொல்கிறது என்னுடைய கடமை, சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். இனி ஏதாவது சொல்லணும்னா என்னை திட்டணும்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் பார்த்துக்கிறேன். சரியா? பார்ப்போம். ஏதாவது பதில் சொன்னீங்கன்னா சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கு நான் ரீப்ளே பண்ணும்போது உங்களுக்கு நான் அந்த தெளிவான விளக்கத்தை சொல்கிறேன். இப்போதைக்கு முதல் முதல் வீடியோன்றதுனால கொஞ்சம் திக்கி திணறி பேசிருக்கலாம். ஏதாவது தப்பாக பேசினாலும் மன்னிச்சிருங்க.
இதுதான் என்னுடைய பதிவு. யாரையுமே குறை சொல்லி பேசாதீங்க. முதல்ல வந்து இவங்க ரெண்டு பேரையும் குறை சொல்லி பேசாதீங்க. ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஜாமான் மாரி தான் இப்போ இந்த லோகத்தில். என்னை பொறுத்த வரையும் யாரையும் குறை சொல்ல, அதே மாதிரி அஜித் சாரையும் குறை சொல்லாதீங்க. அவரை மாதிரி வர்றது வாய்ப்பே கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க. அவர் தனி வை தனி வை தனி வைன்னு சொல்கிறவங்களே கூட தனி வையா போல ரஜினி சாரை தான் சொல்கிறேன். ஆனால் தனி வைன்னு சொல்லிட்டு தனி வழியாக சுற்றிட்டு இருக்கார் அவர். அவர் வேறு. அதேமாரி யாருமே இப்போ மறுபடியும் சொல்கிறேன், குறைன்ற இந்த ஒரு இதுவை மனித வாழ்க்கையில் குறை இருக்குது. ஆனால் குறைய வந்து பூர்த்தி பண்ண முயற்சி பண்ணுங்க. யாரையும் குறை சொல்லி குறை சொல்லி அதே மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏற்றி ஒரு ஏரியாவில் குறைச்சி பேசாதீங்க. காசுக்காக யாரையுமே வித்துறாதீங்க. யாரையுமே குறை சொல்லி பேசாதீங்க. இதுதான் என்னுடைய பதிவு. மறு மறுபடியும் சொல்கிறேன், காசுக்காக யாரையும் வித்துறாதீங்க, யாரையும் குறை சொல்லி பேசாதீங்க. இது மகத்தான தவறு. இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஏதாவது குறையாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. வணக்கம், நன்றி.